நீ உன் புதல்வர்கள், கணவன், சொந்தங்கள் அனைத்து சுகங்களையும் பெற இயலும். எனினும் கோடிக்கணக்கான ஜீவன்களில் நீயும் ஒருவளாகி இவ்வுலகில் காணாமல் போவாய். உனது இப்புவி வாழ்வே வீணாகிவிடும். உனது அவதாரத்தினால் அகிலத்தில் எவருக்குமே நன்மை விளையாது. எந்த நம்பிக்கையில் இறைவன் உனக்கு சக்தியை வழங்கினாரோ அந்த நம்பிக்கையானது சுக்கு நூறாய் உடையும். தீர்மானிக்க வேண்டியது இனி நீதான் சகி.
விருட்சம் வளர விதையை விதைப்பவன் அது சாய்ந்துவிட வேண்டும் என்று எண்ண மாட்டான். என்னுடைய புதல்வர்களின் மரணத்தை எவ்வாறு நான் சகித்துக் கொள்வேன்? அன்று நான் அஸ்தினாபுரத்தின் ராஜசபையில் ஏற்பட்ட அவமானங்களை சகித்துக் கொண்டேன். ஆனால் இன்று தாயான என்னால் புதல்வர்களின் மரணத்தை சகிக்க இயலாது கோவிந்தரே. ஏற்பட்ட அவமானங்களை நான் மறக்க துணிந்து விட்டேன் கோவிந்தா. மன்னித்து விடுங்கள். இந்த யுத்தத்தை நான் ஏற்பதா இல்லை, நான் ஏற்பதா இல்லை.